காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீச சட்டநாதர், மூப்பான கொங்கணவர் பரமச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்துக்கு ஆதியான வாசமுனி, கமலமுனி, காஞ்சி பெரியவா, வள்ளல் பெருமான், ஷீரடி பாபா, கிரியா பாபாஜி, பாம்பன் சுவாமிகள் நம் எல்லோருக்கும் காப்புதானே. அனைவருக்கும் வணக்கம். நான் 49 வருஷமாக வைத்தியம் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. எனக்கு 5 நிமிஷம்தான் கொடுத்துருக்குறாங்க பேசுகிறதுக்கு. அதில் குறிப்பாக இங்கே நான் வந்ததுக்கு பிறகு என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, குழந்தையின்மைக்காக ஒரு 2 குடும்பம் இங்கே வந்திருக்கிறதா தெரிஞ்சுக்கிட்டேன். பொதுவாகவே நம்ம சித்த மருத்துவத்தில் என்னுடைய அனுபவத்தில், இது தற்பெருமைக்காக சொல்லுறது இல்லை, நான் அந்த சித்த மருத்துவத்தை கையாண்டு அதன் பிறகு என்னுடைய 3 பிள்ளைகளையும் குவாலிஃபைட் டாக்டர் ஆக்கியிருக்கிறேன். ஏன்னா இதில் கண்ட பலன் அதுன்னு எங்கள் குடும்பத்தில் 5-6 பேர் இருக்கோம். எல்லாம் சென்னையில் இருக்காங்க. நான் 49 வருஷம் பரங்கிப்பேட்டையில் இருக்கேன். பரங்கிப்பேட்டைனா சரியா யோகா மகாவதார் இருக்காங்க இல்லையா, தெரியுமா? ரஜினிகாந்த் தெரியுமா? அது தெரியும். அவர் குரு வந்து இமயமலையில் இருக்காரு, அங்கே போய் பண்ணிக்கிறாரு. அதனால் இப்போ நான் 2 மூலிகையை சொல்ல சொன்னாங்க. யோனி நோய் குன்மம் உருட்சை மந்தம் பீனமுற பிலீகம் காசமெறை பீன உரை சேர்கின்ற வாதமும் போம் சீர்பெரிய சீரகத்தால் மூக்கு நோய் இல்லை மொழி. ஏதாவது புரிஞ்சுதா? தப்பு, இன்னும் முழுமையாக சொல்லலை. முதல் வார்த்தை என்ன? யோனி நோய் குன்மம் உருஷை மந்தம். புரியுதா? யோனினா என்ன? ஆணுக்கும் பெண்ணுக்கும் யோனி நோய் குன்மம் உருஷை மந்தம் பீனமுற பிலீகம் காசமெறை பீன உரை சேர்கின்ற வாதமும் போம் சீர்பெரிய சீரகத்தால். சரி, யோனி ஓரளவுக்கு புரியுது. பிலீகம்னா என்ன? அம்மா சொன்னாங்களே, பாராசிட்டமால் போட்டால் லிவர் வீணா போகுதுன்னு, அந்த பிலீகம் தான் கல்லீரல். புரியுதா? இதுக்கெல்லாம் ஒரு பொருளை சொல்லியிருக்காங்க. அது என்ன தெரியுமா? தமிழ்நாட்டிலே காசு இல்லாமல் எனாமா கொடுக்குற ஒரே பொருள் என்ன தெரியாது. நம்ம குடும்பங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. ஹோட்டல்காரங்களுக்கு தெரியுது. ஹோட்டலில் டேபிளில் என்ன வச்சிருக்கிறாங்க? சீரகம் இல்லை, பெருஞ்சீரகம், சோம்பு. சீரகன்னாரு, சோம்பு தான். புரியுதா? தண்ணிக்கு கூட பில் போட்டுருவாங்க, சோம்புக்கு அது கிடையாது. அதுக்கு தான் இந்த பாட்டை பாடினேன். ஒரு 10-15 நோயையும் சொன்னேன். அதில் யோனி நோய் குன்மன்னா என்ன தெரியுமா?
அல்சர், நம்மெல்லாம் அல்சர்னு சொல்கிறோம்ல, சித்த மருத்துவத்தில் 8 வித குன்மம் இருக்குது. ஆயுர்வேதத்திலேயும் அதான். வலி வந்தால் வலி குன்மம் சொன்னாங்க இல்லையா, வலி குன்மம், சக்தி குன்மம், எரி குன்மம், இப்படி இருக்குது. அதை பற்றி விளக்குனா நான் அரை மணி நேரம் 1 மணி நேரம் வேணும். அதனால் இப்படிப்பட்ட ஒரு பொருளை நீங்கள் பயன்படுத்தணும். எப்படி பயன்படுத்தணும்னு என்னுடைய யூடியூப் சேனலை பாருங்கள். தெரிந்த மருத்துவம் தெரியாத ரகசியம் போட்டுக்குங்க, நம்பரை கேட்டுக்குங்க. அதில் இந்த மருத்துவம்லாம் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வரேன். அது இல்லாமல் சாய் டிவி யாரும் பார்க்கல போல இருக்குது. ஒரு வருஷம் டெய்லி மருந்து செஞ்சே காட்டினேன் காலையில் 8:10க்கு. பார்க்கல. அது சாய் டிவி என்னமோன்ற மாதிரி விட்டாச்சு. சன் டிவி மாதிரி இருந்தால் எல்லாருக்கும் தெரியும். அதனால் இன்னும் ஒரு பொருளும் சொல்கிற ஆண்களுக்கு, தாளி முருங்கை தழை தூதுளம் பசலை வாளிலரு நெய் சேர்த்தியுண்ணி யாழியன போகத்தில் விஞ்சுவார் வீம்புரைத்த பெண்களெல்லாம் கெஞ்சுவார் பெண் வாங்கி கேள். என்னென்ன கீரை சொல்லியிருக்கேன்? தாளிக்கீரை மட்டும் தான் தெரியுதா? முருங்கை அது தெரியாதா? பாக்கியராஜ் சொல்லி கொடுத்துருக்காருல்ல. தாளி முருங்கை தழை தூதளம் பசலை வாளிலர் நெய் சேர்த்தியுண்ணி யாழியன போகத்தில் விஞ்சுவார் வீம்புரைத்த பெண்களெல்லாம் கெஞ்சுவார் பின் வாங்கி கேளுன்னு சொல்லியிருக்கார். நம்ம ரோட்டில் வேலியில் இருக்கிறது இல்லை, புஷ்டி உண்டாம் தாதுவுமாம் பொங்கழகு ஆற்றல் மிகும் முட்டை நரைத்து முதிர்ந்தவனை கட்டழகு மாதுளத்தின் நீங்களவும் என்ன உற்றால் தூதுளத்தின் பூவுண்ண சொல். தூதுளனா தெரியுதா? அது தெரியும். சளிக்கு முந்தா நாள் தான் நான் யூடியூப்பில் போட்டிருக்கேன் அதை பற்றி. அதனால் இந்த மாதிரி இயற்கையான பொருள்களை நீங்கள் வந்து கையாளணும். ஏன்னா என் மருத்துவ அனுபவத்தில் 18 வருஷம் 9 வருஷம் எல்லாம் குழந்தையின்மை, அதை நல்லாக்கி நான் ஒரு கடவுளை போல் சில குடும்பங்களுக்கு இருக்கிறேன். அவங்கெல்லாம் பெரிய பெரிய என்னை விட மிக உயர்ந்தவர்கள் கூட சொல்லக்கூடாது, அந்த மாதிரியெல்லாம் எனக்கு மரியாதை கொடுத்துட்டாங்க. அந்த போதை தான் என் பிள்ளைகளெல்லாம் பல கஷ்டங்களிலையும், நமக்கு கோட்டா கிடையாது, ஒன்றும் கிடையாது. இடத்த விற்ற, வீட்டை விற்று, எல்லாத்தையும் விற்று முறையாக டாக்டராக உருவாக்கி வச்சுட்டு அவங்க ஓஹோன்னு இன்னைக்கு சென்னையில் என்ன மாதிரியே ஒரு பேர் வாங்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி உங்கள் பிள்ளைகளையும் இந்த மருத்துவத்துக்குள்ளே வாங்க, நீங்களும் வாங்க. என்னுடைய யூடியூப் சேனலெல்லாம் பாருங்கள். இப்போ கூட நான் ஒரு புத்தகம் போட்டிருக்கேன் ஐயா கொடுத்து, ஒரு நோய் 4 மருத்துவம். தமிழ்நாட்டிலேயே மருத்துவ உலகிலேயே ஒரு நோய்க்கு 4 மருந்தை ஒரே புத்தகத்தில் எழுதியிருக்கேன். இதை வந்து அமெரிக்க தமிழ் பல்கலைக்கழகம் பரிசு கொடுத்துருக்கு. நான் வெளியிட்டதில்லை. மணிமேகலை பிரசுரம் தெரியுமா? எல்லாருக்கும் தெரியும். லேனா தமிழ்வாணன் கல்கண்டு பத்திரிக்கை, அவங்க பதிப்பகம் வெளியிட்டிருக்கு. புத்தகம் 250 ரூபா விலை. இது நான் வெளியிட்டது ஒரு 50 ரூபா. இது அதனால் இது ரெண்டுமே ஒரு குடும்பத்துக்கு இருந்தால் மருத்துவர்கிட்டயே போக தேவையில்லை, மருத்துவரே இங்கே இருக்கிற மாதிரி. ஏன்னா என்னுடைய 49 வருஷ அனுபவத்தை படங்களோட எப்படி எப்படி முத்திரை செய்யறது, இதில் 4 மருத்துவம் இருக்குது பாருங்க. மூலிகை, ரெஃப்ளெக்ஸாலஜி, முத்திரை, அப்புறம் தொடு சிகிச்சை, 4மே ஒன்றில் இருக்குது. இதை இப்போ இல்லைனாலும் பிறகு அடுத்த மாதம் நான் வரும்பொழுது தேவைன்னா சொல்லுங்கள், ஃபோன் நம்பர் எழுதிக்கிங்க, எடுத்துக்கிட்டு வந்து தரேன். சரியா? அப்போ நீங்கள் வந்து எனக்கு கொடுத்தது 5 நிமிஷம்தான், அதை தாண்டிடுச்சு போல இருக்குது.
5 நிமிஷம் தாண்டிடுச்சு, தாண்டிடுச்சு.
அதனால் என்னுடைய நம்பரை எழுதிக்கிங்க தேவைப்படுறோம்.
சோம்பு இதெல்லாம் சொன்னீங்க, அது எப்படி என்னன்னு சொல்லிட்டு.
டைம் கேளுங்க, நான் சொல்கிறேன் எப்படி செய்யணும்னு. 5 நிமிஷம் தானே.
இல்லை, அது அப்புறம் கேட்டுக்க, நேராக கேட்டுக்க.
ஏன் ஃபோன் நம்பரை இதெல்லாம் ஒரு நான் பேச வரல, இன்னும் ஒரு விஷயம் சொல், நல்ல கேள்வி கேட்டீங்க.
ஃபோன் நம்பர் எழுதி,
இந்த இயற்கை ஆடுதுறை இயற்கை நல்வாழ்வு சங்கத்தை பற்றி நான் 30-40 வருஷமாக என்கிட்ட சொல்லுவாங்க மருத்துவம் பார்த்துக்க வர்றவங்க. அதுலேயும் குறிப்பாக திருவாரூரில் ஒரு அம்மா இங்கெல்லாம் பயிற்சி எடுத்து போய் வந்திருக்கு. இவர் யார், அவர் ராமலிங்கம் அப்படின்ற போட்டோ வந்தது, புஸ்தகம் காட்டியிருக்காங்க எல்லாம். அவரை நான் நேராக இப்போ சந்தித்ததே இல்லை. நான் வந்தது அவரை பாராட்ட தான் வந்தனே தவிர நான் பேசுறதுக்கு இல்லை. நீங்கள்லாம் விரும்புனா நான் ஒரு மணி நேரம் அப்புறம் பேசுகிறேன். இன்னும் ஒரு தடவை நிகழ்ச்சியில் பண்ணலாம்.
இன்னொரு தடவை பேசலாம், போக பேசலாம்.
அதனால் அடுத்த 10ஆம் தேதி வருமோ?
10ஆம் தேதி வரும். 10ஆம் தேதி வேற ஆள்.
அடுத்த ஆகஸ்ட் 10.
ஆகஸ்ட்.
நல்லதாக போச்சு. நான் 9 தான் வரேன். 1ஆம் தேதி காசிக்கு அயோத்தி எல்லாம் போகிறேன். 9 வரேன், 10 முடிஞ்சால் வரேன். அது மாதிரி வேற ஒருத்தர் பேச இருக்கார். உங்களுக்கு தேவைப்படுற குழந்தையின்மைக்காகவும் தோல் நோய்களுக்காகவும் எல்லாத்துக்கும் மருந்து சொல்கிறேன். ஒன்றும் ரகசியம் இல்லை. நான் புஸ்தகமே தினமலரில் ஒரு வருஷம் எழுதினேன். டீக்கடை பெஞ்சி ஆன்மீக அறிவோமான்னு வருது இல்லை, அதில் உடல் நலம் உங்கள் கைகளின்னு சொல்லி ஒரு வருஷம் டெய்லி 9 பதிப்புலையும் எழுதினேன். நாம் எதையும் மறைக்கிறது இல்லை. சித்த மருத்துவம் வளரணுன்றதுக்காகவே நான் வந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை இயற்கை மருத்துவம் வளரணுன்றதுக்காக நீண்ட நாள் முயற்சியில் இவங்க இருக்காங்க. அவங்கள பாராட்டணும்னு தான் நான் இங்கே வந்தது. நான் மேடை பேச்சுக்காக வரல, அப்போதுக்குன்னு தனியாக வரேன். அதனால் இவங்களுடைய செயலை நான் பாராட்டணும். ஏன்னா நான் 30-40 வருஷமாக வைத்தியம் பண்ணுற பெருமையை விட இவங்க பல ஆண்டுகளாக இதை தொடர்ந்து நடத்தி இன்னைக்கு இத்தனை பேர் வரவழைச்சிருக்காங்கன்னா அதை நான் நிச்சயம் பாராட்டணும். அவங்களுக்கு இந்த பொன்னாடையை நான் கொடுக்குறேன். எல்லாரும் கை தட்டுங்க. வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சி, நன்றி.
இன்னும் நீண்ட ஆயுளோட நோயில்லாத வாழ்க்கையும் வாழணும். அவங்க ஒரு பிரச்சனையை சொன்னாங்க, இருக்கு பிரச்சனை, அதுக்கும் நல்ல மருந்து இருக்கு, நிறைய பேரை நல்லாக்கி விட்டுருக்கோம். அது மாதிரி இவரும் இனிமே நல்லாயிடுவார்.
சரி, மகிழ்ச்சி.
சரியா? எல்லாரும் நல்லா இருங்க. நன்றி, வணக்கம். நம்பர் 9500 9500 450 904.